வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய பேர் ஆவலோடு எதிர்பார்த்த டாப்பிக்கில் தான் இன்றைக்கி பேச போகிறோம். எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு தான் இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ஆடி மாதம் தொடங்கிருச்சு. இனி வேலை வாய்ப்பெல்லாம் குறைஞ்சிருமா, எப்படி இருக்கும் இந்த மாதம்? இந்த ஆடி மாதத்தில் எப்பவுமே டல்லாயிரும். நிறுவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆட்கள் தேவை எடுக்க மாட்டாங்க, பணப்புழக்கமே அதிகமாக இருக்காது. இப்படிங்கிற சூழ்நிலையில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அந்த டீட்டெயிலை தெளிவாக புள்ளி விவரத்தோட வேலை வாய்ப்புகளோடு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு குறையுமா குறையாதா அப்படின்னா கன்ஃபார்மாக இந்த ஆடி மாதம் இப்போ கொஞ்சம் டல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. போன தீபாவளியிலேருந்து பீக்குக்கு போனது பார்த்திங்கன்னா மார்ச் ஏப்ரல் வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல பீக்கில் தான் இருந்துச்சு. ஏப்ரலுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் நார்மலாச்சு. ஜூன் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஜூலை பார்த்திங்கன்னா நார்மலாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வேலை வாய்ப்புகள் குறைய துவங்கிருச்சு. பட் இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் வேலை தேடுறவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா அது இப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பட் நிறைய வந்து ஃப்ரெஷர் லெவலில் வேலை வாய்ப்புகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் அது வந்து எண்ணிக்கை குறைவான எண்ணிக்கையில் வந்துக்கிட்டு இருக்குது. டிரைவருக்கு எல்லாம் எண்ணிக்கை குறைவான எண்ணிக்கையில் வந்துக்கிட்டு இருக்குது. ஹெல்ப்பருக்கு சமையல் வேலை இதெல்லாம் எண்ணிக்கை குறைவாக வந்துக்கிட்டு இருக்குது. எப்பவுமே திருப்பூரில் நம்ம 15 வருஷமாக இருக்கோம். Tirupur Garment Industry வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் ஒரு ஆடி 18 வரைக்கும் கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பீக் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் ஆவணியிலிருந்து பார்த்திங்கன்னா நல்லா பிக்கப் ஆயிரும். தீபாவளி வரைக்குமே, தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்குமே வேலை வாய்ப்புகள் குறையாது. ஆர்டர் ரொம்ப பிஸி ஆயிரும். அதுவும் தீபாவளி மாதமெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் சம்மந்தமான வேலை வாய்ப்புகள் நிறைய வந்துடும். ப்ரொடக்டிவிட்டி ஏரியாவில், குவாலிட்டி கண்ட்ரோலர் ஏரியாவில் production jobs, quality jobs, fabric ஜாப்ஸ்ன்னு சொல்லி ஆர்டரை மேனுஃபேக்சர் பண்ண டிபார்ட்மெண்ட்டில் நிறைய வேலை வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிடும். தீபாவளி முடிஞ்சு சொல்லவே தேவையில்லை, புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் நிறைய வர ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் கம்பெனி மாறுவாங்க. அப்போது இந்த ஆடி மாதத்துலேருந்து தீபாவளி வரைக்கும் பார்த்திங்கன்னா அதிக பேர் மாற மாட்டாங்க. அதுதான் இதில் இருக்கிற பிரச்சனையே. அப்போ இதை எப்படி நீங்கள் எதிர்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக இன்டர்வியூ இப்போ வந்து GVSல 10 கம்பெனி கூட நீங்கள் பார்த்து சேருவீங்க. இனியெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி கம்பெனி இருந்ததுன்னா 1000 2000 சம்பளம் பார்க்காம உடனே சேர்ந்துடணும்.
அதிக சம்பளம் எதிர்பார்ப்பு இருக்கிறவங்க வந்து உங்களோட சம்பள எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு வேலை வாய்ப்பில் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும். இதெல்லாம் தான் இந்த ஆடி மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம். இதுக்கு ஜிவிஎஸ் வந்து 3 விஷயம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத, எது டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத தொகுத்து தனியாக கொடுத்துருவாங்க நீ நாளையிலிருந்து வீடியோ. அப்போ டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் அந்த நிறுவனங்கள் உடனே எடுத்துருவாங்க. அதாவது பெருசாக வந்து அவங்களும் சாய்ஸ் பார்ப்பாங்க இல்லைங்களா, 5 பேர் 6 பேர் சாய்ஸ் பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் பார்க்காம ஒருத்தர் 2 பேரையே எடுக்கிற நிறுவனங்கள் டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வாண்டட் அது தனியாக. சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள்னு தனியாக வரும். அவங்க கொஞ்சம் சாய்ஸ் பார்ப்பாங்க. அவங்க இப்போ தான் வந்திருக்காங்க, 10 பேரை கூட பார்த்து தான் எடுப்பாங்க. அப்போ இதை நம்ம பிரித்து கொடுக்க போகிறோம். இனிமேல் நீங்கள் ஜிவிஎஸ்ல வர்ற வேலை வாய்ப்பில் டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வேலை வாய்ப்பு வந்தது அப்படின்னு சொன்னால் நீங்களும் 1000 2000 சம்பளத்தை பார்க்காம உடனே அந்த கம்பெனியில் சேர்ந்துருங்க. சற்று முன் வந்த வேலை வாய்ப்பில் நீங்களும் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிறுவனங்களும் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. வாங்க, இப்போ வந்த வேலை வாய்ப்பில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கந்தன் கார்மெண்ட்ஸ் ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள், புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள், டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வேலை வாய்ப்புகள்னு வந்துக்கிட்டே இருக்குது. எப்பவுமே டெய்லி 10லேருந்து 15 கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். இந்த ஆடி மாதங்கிறனால 3 கம்பெனி 2 கம்பெனிங்கிற மாதிரி குறைஞ்சி வந்துட்டு இருக்குது. அப்பவும் வேலை வாய்ப்பு டெய்லி வந்துக்கிட்டே தான் இருக்குது. டிரைவர் பேட்சுக்கு 22,000 வரைக்கும் சம்பளம், 18,000 22,000 வரைக்கும் கொடுப்பாங்க. LRG college, Pallar road. அடுத்து ராதிகா ஹோம்னு சொல்லி வீட்டு வேலைக்கு அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட காங்கி ரோட்டில் ராதிகா ஹோம்னு வீட்டு வேலைக்கு 5,000லேருந்து 19,000 சம்பளம். அடுத்து tailor tech export production manager 42,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அவினாசி ரோடு, அவினாசி கிட்ட. அடுத்து Sri Lakshmi industries data entry female 12,000லேருந்து 16,000 சம்பளம். ESI Kongu main road. Fine line builders fresher female கேட்குறாங்க, 12,000லேருந்து 16,000. கோவர்த்தனா வாட்டர் அட்மின் மேனேஜர். இப்போ நான் சொன்ன அத்தனை வேலை வாய்ப்புமே புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான். முன்னத்த வீடியோவில் பாருங்கள், சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா இதெல்லாமே வந்து நேற்று இரவு நம்ம ஒரு வீடியோ போட்டோம் 5 மணிக்கு. அந்த 5 மணிக்கு மேலே வந்ததே இத்தனை வேலை வாய்ப்பு. இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அதனால் ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலில் இணைஞ்சிருங்க. இன்றைக்கு டேட்டில் எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குதுன்னா மொத்தமாக 441 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. அங்கேரிபாளையம் ரோட்டில் 6 வேலை வாய்ப்பு இருக்குது. அவினாசி ரோட்டில் 97 வேலை வாய்ப்பு இருக்குது. காலேஜ் ரோட்டில் 13 வேலை வாய்ப்பு, தாராபுரம் ரோட்டில் 60, காங்கி ரோட்டில் 32, கொங்கு மெயின் ரோட்டில் 18, மங்கள ரோட்டில் 24, தமிழ்நாடு முழுவதும் 39, பள்ளர் ரோட்டில் 53, பிஎன் ரோட்டில் 60, திருப்பூர் மெயின் ரோட்டில் 18, ஊத்துக்குளி ரோட்டில் 21 வேலை வாய்ப்புகள். ஆக மொத்தம் 441 வேலை வாய்ப்பு இருக்குது.
நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, இதை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய நண்பர்களுக்கு போய் சேரும். இந்த மாதிரி சேவையை, இந்த மாதிரி வீடியோக்களை நாங்களும் தொடர்ந்து போடுறதுக்கு அதுதான் எங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். இல்லைன்னா டெய்லி ஒரு வீடியோன்னு போட்டுட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்த்துட்டு போயிடுவோம். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நான் ஒரு நாளைக்கு 3 வீடியோ 4 வீடியோன்னு பிரித்து பிரித்து போட முடியும். இதுக்கு நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.